இந்தியா பாகிஸ்தான் சண்டை நிறுத்த ஒப்பந்தத்திற்கு பிறகு பாதுகாப்பு சூழல் குறித்து பிரதமர் narendramodi தலைமையில் உயர்மட்ட ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. தில்லியில் உள்ள அவரது இல்லத்தில் இன்று நடைபெற்ற இந்த கூட்டத்தில் பாதுகாப்பு அமைச்சர் ராஜ்நாத் சிங், வெளியுறவு அமைச்சர் ஜெய்சங்கர், தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவல், முப்படை தலைமை தளபதி, முப்படை தளபதிகள் பங்கேற்றனர். இதில் அடுத்த கட்ட நடவடிக்கைகள் குறித்தும் ஆலோசிக்கப்பட்டது. இந்தியா பாகிஸ்தான் இடையேயான சண்டை நிறுத்த ஒப்பந்தத்தை தொடர்ந்து ஜம்மு காஷ்மீர், பஞ்சாப், குஜராத், ராஜஸ்தான் உள்ளிட்ட எல்லையோர மாநிலங்களில் இயல்பு நிலை திரும்பியது. ஜம்மு காஷ்மீரில் ஸ்ரீநகர், ரஜோரி, சம்பா, பாரமுல்லா, உரி ஆகிய பகுதிகளில் எவ்வித தாக்குதலும் இன்றி அமைதி நிலவுகிறது. பஞ்சாப், ராஜஸ்தான் மாநிலங்களின் எல்லையோர மாவட்டங்களில் கடைகள், சந்தைகள் திறக்கப்பட்டுள்ளன. தேசிய தொழில்நுட்ப தினம் இன்று கொண்டாடப்படுகிறது. இதையொட்டி பாதுகாப்பு அமைச்சர் ராஜ்நாத் சிங் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், அனைவரது வாழ்வில் மாற்றத்திற்கு வித்திட்ட புதிய தொழில்நுட்பங்களை உருவாக்கிய விஞ்ஞானிகள், பொறியாளர்கள், தொழில்நுட்ப வல்லுநர்கள் ஆகியோருக்கு நாடு தலைவணங்குவதாக தெரிவித்துள்ளார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி எட்டாம் ஆண்டு பொக்ரான் ஏவுகணை சோதனை வெற்றிக்கு வித்திட்ட விஞ்ஞானிகளை இந்த நேரத்தில் பெருமையுடன் நினைவு கூறுவதாகவும், இதுவே இந்திய வரலாற்றின் முக்கியத்துவம் வாய்ந்த தருணம் என்றும் அவர் கூறியுள்ளார். பாகிஸ்தானின் தீவிரவாதத்திற்கு எதிராக இதுவரை இந்திய ராணுவம் எடுத்துள்ள நடவடிக்கைகள் உலக அளவில் தனி அடையாளத்தை உருவாக்கியிருப்பதாக மத்திய கலாச்சாரத்துறை அமைச்சர் கஜேந்திர சிங் ஷெகாவத் தெரிவித்துள்ளார். ராஜஸ்தான் மாநிலம் ஜோத்பூரில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், தீவிரவாதத்தை வேரறுப்பதில் எவ்வித சமரசத்திற்கும் இடமில்லை என்ற இந்தியாவின் நிலைப்பாட்டை உறுதி செய்யும் வகையில் பாதுகாப்பு படைகள் பாகிஸ்தானுக்கு தக்க பதிலடி கொடுத்திருப்பதாக கூறினார். நாட்டு மக்களின் எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்யும் வகையில் பாதுகாப்பு வீரர்கள் துணிச்சலுடனும் வீரத்துடனும் செயல்பட்டதாக குறிப்பிட்ட ஷெகாவத், இதுவரையிலான நடவடிக்கைகள் இந்திய ராணுவத்தின் வல்லமையை உலக அளவில் மேலும் பறைசாற்றியிருப்பதாக தெரிவித்தார். லட்சக்கணக்கான சொந்த மக்களின் நலன் கருதி சண்டை நிறுத்த நடவடிக்கைக்கு முன்வந்த இந்தியா பாகிஸ்தான் நாடுகளின் வல்லமை மிக்க தலைவர்கள் குறித்து பெருமை அடைவதாக அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். லட்சக்கணக்கான மக்களின் உயிரிழப்பை தடுக்கும் வகையில் மேற்கொண்ட துணிச்சல் மிகு நடவடிக்கை அந்நாடுகளின் மரபை காட்டுவதாகவும் அவர் கூறியுள்ளார். அதே நேரத்தில் வரலாற்று சிறப்புமிக்க இந்த முடிவை எடுக்க உதவியதற்காக அமெரிக்கா பெருமிதம் கொள்வதாகவும் அமெரிக்க அதிபர் குறிப்பிட்டுள்ளார். இவ்விரு நாடுகளுடனான அமெரிக்காவின் வர்த்தகத்தை அதிகரிப்பது மட்டுமல்லாமல் ஆயிரம் ஆண்டுகளாக தொடரும் காஷ்மீர் பிரச்சினைக்கு சுமூக தீர்வு காணவும் தாம் முயற்சி மேற்கொள்ள இருப்பதாகவும் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவலை சீன வெளியுறவு அமைச்சர் வாங்கி தொலைபேசியில் தொடர்பு கொண்டு பேசினார். இந்த உரையாடலின் போது பெஹல்காம் தீவிரவாத தாக்குதலில் பலர் உயிரிழந்துள்ள நிலையில் தீவிரவாத தாக்குதலுக்கு எதிரான நடவடிக்கைகளில் இந்தியா ஈடுபட்டுள்ளதாகவும் போர் என்பது இந்தியாவின் விருப்பம் அல்ல என்றும் அவர் விளக்கம் அளித்தார்.
சண்டை நிறுத்தத்திற்கு இந்தியாவும் பாகிஸ்தானும் ஒப்புக்கொண்டுள்ளதாகவும் இரு பிராந்தியங்களிலும் அமைதியும் நிலைத்தன்மையும் விரைவில் உருவாகும் என எதிர்பார்ப்பதாகவும் அஜித் தோவல் தெரிவித்தார். பெகல்காம் தாக்குதலுக்கு கண்டனம் தெரிவித்த சீன வெளியுறவு அமைச்சர் தீவிரவாதம் எந்த வடிவத்தில் இருந்தாலும் அதனை சீனா எதிர்ப்பதாகவும் ஆசிய பிராந்தியத்தில் அமைதியும் நிலைத்தன்மையும் நிலைநாட்டப்பட வேண்டியது அவசியம் என்றும் வலியுறுத்தினார். சர்வதேச அன்னையர் தினத்தை ஒட்டி ஆளுநர் ஆர் என் ரவி, முதலமைச்சர் மு க ஸ்டாலின், மத்திய இணையமைச்சர் எல் முருகன் உள்ளிட்டோர் வாழ்த்து தெரிவித்துள்ளனர். ஆளுநர் ஆர் என் ரவி விடுத்துள்ள சமூக வலைதள பதிவில் தனி மனிதம், வீடு மற்றும் சமூகத்தை வடிவமைத்து வலிமை, இரக்கம் மற்றும் குணங்களை செதுக்கும் அமைதி சிற்பிகளான அன்னையருக்கு நன்றி தெரிவித்துக் கொள்வதாக கூறியுள்ளார். முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் மண்ணுலகின் உயிர்களையெல்லாம் தன்னிலிருந்து ஈன்றெடுத்து அன்பினால் அரவணைத்து தாய்மொழி ஊட்டி அறிவூட்டி ஆளாக்கி அவனியில் ஆதார சுருதியாய் திகழும் அன்னையர் அனைவருக்கும் வாழ்த்து தெரிவிப்பதாக குறிப்பிட்டுள்ளார். மத்திய தகவல் ஒலிபரப்பு மற்றும் நாடாளுமன்ற விவகாரங்கள் துறை இணையமைச்சர் எல் முருகன் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் சமூக முன்னேற்றத்திற்கு ஒவ்வொரு அன்னையும் அவர்களது தன்னலம் பாராத குணமுமே அடிப்படையாக திகழ்வதாக கூறியுள்ளார். தேசத்தின் வளர்ச்சியில் பங்கெடுக்கும் ஒவ்வொரு குடிமகனையும் வளர்த்தெடுப்பதில் முதன்மை பங்கு கொண்டவர்களாகவும் அன்னையர் திகழ்வதாக அவர் பெருமிதம் தெரிவித்துள்ளார். பாஜக மூத்த தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் வெளியிட்டுள்ள வாழ்த்துச் செய்தியில் பாலோடு பலத்தையும் ஊட்டி துணியோடு துணிவையும் போர்த்தி வளர்த்த அன்னையருக்கு நல்வாழ்த்துக்கள் என கூறியுள்ளார்.